ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கார்டன் அப்டேட்ஸ் தாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா இந்தியன் செர்ரி. இது வந்து புஷ் டைப்பில் நல்லா பெருசாக வளரக்கூடிய செடி. இது வந்து வேலி செடியாகவும் யூஸ் பண்ணுவாங்க நிறைய இடத்துல. இது வந்து நிறைய காய் கொத்து கொத்தாக வைக்கக்கூடியது தாங்க. இது வந்து பழம் வந்து சூப்பராக இருக்கும் நல்லா பழுத்துச்சுன்னா. அப்படி இல்லைன்னா இதில் வந்து லைட்டாக புளிப்பு வரும். இதுலேயே வந்து ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. ஸ்வீட்டாக இருக்கிறதும் இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு வேறு வெரைட்டிஸும் இருக்குது. இந்த செடிக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் ஆகும். எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்து அது வந்து அப்படியே சாஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், காய் நிறைய வச்சிருக்கு. எல்லாமே பச்சையாக இருக்கிறதுனால அது சரியாக தெரியல, எல்லாம் அடியில் தான் இருக்குது. எனக்கு இந்த செடி நான் உங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாம், மாடி தோட்டத்துலேயும் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். பட் வந்து நிறைய பழம் பழுக்குங்க. ஏன்னா வந்து இதுக்கு வந்து லைஃப் ஸ்பேனுன்னு பார்த்தீங்கன்னா பழத்துக்கு டூ டூ டேஸ் தான் மேக்ஸிமம். முடிஞ்சு ஒன் ஆர் டூ டேஸில் பழுத்துரும். அதுக்கப்புறம் பழுத்துச்சுன்னா அதுக்கு மேலே வைக்க முடியாது. நீங்கள் உடனே பறித்து சாப்பிடணும், இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குங்க இந்த செர்ரியில். இது பாருங்க, பழம் வந்து பழுத்துருச்சு. அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான். எவ்வளோ பழம் இருக்குங்க. இது வந்து கிளையை தூக்கி பார்த்தா அடியில் நிறைய பழம் இருக்குது. தூக்கும் போதே ஒரு சில பழமெல்லாம் பழுத்ததெல்லாம் கீழே எல்லாம் விழுந்துருச்சுங்க. நிறைய பழம் பழுக்கக்கூடியது தான். இதை சாப்பிட்டு சாப்பிட்டு தின்ன தின்ன திகட்டிகிட்டே இருக்குங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கொத்து கொத்து அழகாக வந்து செக்க செவப்பாக வந்து பழம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து West Indian cherry, Indian cherry இந்த மாதிரி நேம்ஸ்லலாம் சொல்கிறாங்க. இதனோட நேம் கிளியராக தெரியல. பட் வந்து இதை வந்து பார்டர் கிராப்பாகவும் வச்சு நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இதனோட ஃபுல் நேம் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க மக்கள்.